சென்னை சோழிங்கநல்லூரில் நேற்று எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சி முடிவுக்கு வர இன்னும் 13 அமாவாசை தான் உள்ளன என்றும் 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம் எனவும் பேசினார். திமுக அரசையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது எக்ஸ் பக்கத்தில், நாம முன்னுக்கு வரணும்னா நான் என்ன மனுஷன் என்ன, ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கணும். அமைதிப்படை படத்தில் வரும் டயலாக் இது. அதில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் எடப்பாடி பழனிசாமி. பலரை ஏறி மிதித்து ஊர்ந்து சென்று பதவியை பிடித்த பழனிசாமி திமுக ஆட்சிக்கு இன்னும் 13 அமாவாசை தான் இருக்கிறது என நேற்று பேசியிருக்கிறார் என்று விமர்சித்தார். ஆட்சியை இழந்த இந்த 4 ஆண்டு காலத்தில் அமாவாசை என உருட்டியே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் பழனிசாமி என்ற செந்தில் பாலாஜி, 2024ஆம் ஆண்டு சட்டசபைக்கும் தேர்தல் வரும். இன்னும் 27 அமாவாசைகள் மட்டுமே ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியும். மீண்டும் அதிமுக அரசு தமிழகத்தில் அமையும் என 2022 பிப்ரவரி 12 சேலம் தாரமங்கலத்தில் பேசினார். இன்னும் 28 அமாவாசைகள் மட்டுமே திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் என 2024 ஜனவரி 25 எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். திமுக ஆட்சியின் ஆயுட்காலம் 19 அமாவாசைகள் தான் நாட்கள் எண்ணப்படுகின்றன என 2024 செப்டம்பர் 20ஆம் தேதி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இப்படி ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழனிசாமி கணக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று விமர்சனம் செய்தார். மேலும் அமாவாசைகள் தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறம் முதுகிட்டு ஓடும் 23ஆம் புலிகேசி பழனிசாமி இன்னும் 100 பௌர்ணமிகளுக்கு மாண்புமிகு தளபதிதான் முதலமைச்சராக தொடர்வார் என்பதை 2026இல் உணர்ந்து கொள்வார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டப்பேரவையில் முதலமைச்சரின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் பயந்து ஓடிய கோழை பழனிசாமி வெளியே சென்று வழக்கம் போலவே தன் உளறல்களை பேட்டியாக கொட்டியிருக்கிறார். சட்டப்பேரவையில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் சான்றுகளுடன் தோலுரித்த விரக்தியில் செய்தியாளர்களிடம் வண்டி வண்டியாக பொய்களை கொட்டியிருக்கிறார் பச்சை பொய் பழனிசாமி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார் பழனிசாமி. இப்படிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணித்தார். இது தேர்தல் புறக்கணிப்பு அல்ல, பழனிசாமி தலைமை மீதான ஆளுமை அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு இது. 2017 ஆர்கே நகர் இடைத்தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 நடந்த 22 சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், 2019 நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2021 நடந்த 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022 நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், விளவங்கோடு இடைத்தேர்தல் என தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோற்றவர்தான் புரட்சி தமிழர்.
ஈரோடு கிழக்கு தேர்தலிலும் தோற்று 11 தோல்வி பழனிசாமி என்ற அவப்பெயரை துடைக்க தேர்தலில் போட்டியிடாமல் கோழை போல பழனிசாமி களத்தை விட்டே ஓடியிருக்கிறார். தன்னுடைய எஜமான் பாஜகவின் ஓட்டு வங்கிக்கு சேதாரம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாதம் தாங்கி பழனிசாமி தேர்தல் புறக்கணிப்பு என்ற கூத்தை அரங்கேற்றியிருக்கிறார். தான் அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதிமுகவையே பலிபீடமாக்கி இருக்கிறார். 2026 சட்டசபை தேர்தலுக்காவது வருவாரா அல்லது ஓடி ஒளிவாரா? சட்டசபையில் நான் 2 மணி நேரம் பேசிய வீடியோவை கேட்டால் தரவில்லை என சொல்லியிருக்கிறார் பழனிசாமி. உங்கள் ஆட்சியின் லட்சணம் என்ன என தெரிந்து கொண்டாவது பழனிசாமி பேட்டி கொடுத்திருக்கலாம். அதிமுக ஆட்சியில் சட்டசபை நிகழ்ச்சிகளை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என ஜெகதீசன் என்பவர் தொடர்ந்த பொது நல வழக்கில் நிதி நெருக்கடி காரணமாக நேரடி ஒளிபரப்புக்கு வாய்ப்பில்லை என்று நீதிமன்றத்தில் கையை விரித்தவர்கள்தான் இன்று நேரடி ஒளிபரப்பை செய்யும் எங்களை பார்த்து வியாக்கியானம் பேசுகிறார்கள். அதிமுகவின் 10 ஆண்டு ஆட்சியில் சட்டசபை நடவடிக்கைகளை அரசின் திரைப்பட பிரிவின் சார்பில் வீடியோ எடுத்து எடிட் செய்து அவர்கள்தான் டிவிகளுக்கு வழங்கினார்கள். அதில் ஆளும் கட்சி நடவடிக்கைகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டன. எதிர்கட்சியினர் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பது நினைவில் இல்லையா? மாணவர்களின் மருத்துவ கனவை சீரழிக்கும் நீட் தேர்வை தனது ஆட்சி காலத்தில் பாஜகவுடன் சேர்த்துக் கொண்டு வந்த துரோகம் செய்தவர் பழனிசாமி. அதை மறக்க திராவிட மாடல் அரசின் மீது வீண் பழியை சுமத்துகிறார். நீட் தேர்வை ரத்து செய்ய AK Rajan committee நியமனம், அந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சட்டமன்றத்தில் நீட் ரத்து மசோதா என நீட் தேர்வை ரத்து செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வழிகளிலும் திராவிட மாடல் அரசு முயற்சிகளை செய்து வருகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். நீட் தேர்விற்கு எதிராக திமுக அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் போராடியது. அப்படி நடத்திய போராட்டங்களை அதிமுகவால் பட்டியல் காட்ட முடியும். நீட் தேர்வு விலக்கு மசோதா கிடப்பில் போடப்பட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து ஓராண்டுக்கு வெளியிலேயே தெரியாமல் அதிமுக ஆட்சியில்தான் இருந்தது. சட்டப்பேரவையில் கூட நீங்கள் தெரிவிக்கவில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பி பழனிசாமியின் துரோகத்தை தோலுரித்தார். அதற்கு பதில் சொல்ல கோழை பழனிசாமிக்கு துணிவு இருந்ததா? நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என பிடிவாதமாக நடைமுறைப்படுத்தி வரும் பாஜகவோடு அதிமுக கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தியவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ராகுல் காந்தியும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என வாக்குறுதி அளித்தார். துரதிருஷ்டவசமாக மீண்டும் பாஜக ஆட்சி கட்டிலேறிவிட்டது. நீட் தேர்வை ரத்து செய்யாமல் ஆதிக்கம் செய்யும் தனது கள்ள கூட்டாளி பாஜகவை பற்றி விமர்சிக்க கோழை பழனிசாமிக்கு மனம் வரவில்லையே ஏன்? எடப்பாடி பழனிசாமி உறவினர் என். ராமலிங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் தொடர்ந்து 5வது நாளாக வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து விடுவார்களோ என்ற பயம் பழனிசாமிக்கு இருக்குமல்லவா?
கோபால் என்னை போல தைரியமான ஆளா? பயந்தவன் தானே. விரட்டி விரட்டி வெட்டினது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்து போகும் இல்லையா என வடிவேலுவின் சூனாபானா கேரக்டர் தான் பழனிசாமி. மகளிர் உரிமை தொகையையும் மகளிர் விடியல் பயணத்தையும் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் பழனிசாமி. அவருடைய ஆட்சியில் காயலான் கடை கணக்காக ஓடிக்கொண்டிருந்த பேருந்துகளை அகற்றிவிட்டு புதிய பேருந்துகள் வாங்கி தமிழ்நாடு முழுக்க விட்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. அதிலும் மகளிர் இலவச பயணம் செய்யக்கூடிய பேருந்துகளை முற்றிலும் புதுமையானதாகவும் சிறப்பானதாகவும் வடிவமைத்து விட்டிருக்கிறோம். இதெல்லாம் பேருந்தில் செல்பவர்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி தெரியும்? விடியல் பயணம் திட்ட பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடித்து விட்டுள்ளார்கள் என்று கொச்சைப்படுத்தி ஒட்டுமொத்த மகளிரையும் கேவலப்படுத்தி இருக்கிறார். பொள்ளாச்சி விவகாரத்தில் சட்டமன்றத்தில் பதில் சொல்ல முடியாதவர் சட்டமன்றத்தில் வாங்கி கட்டிக்கொள்வோம் என்ற அச்சத்தில் வெளியே போய் பொய்களை விதைத்திருக்கிறார். எந்த தகுதியுமே இல்லாமல் குறுக்கு வழியில் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அந்த முதலமைச்சர் பதவிக்கு சிறுமைதான் சேர்த்தார். தன்மானத்துக்கும் சுய கௌரவத்துக்கும் பெயர் பெற்ற தமிழ்நாட்டுக்கு இழுக்காகவும் அவமான சின்னமாகவும் ஒன்றிய அரசுக்கு கும்பிடு போட்டு அடிமையாக்கி தமிழ்நாட்டு மாண்பையை குலைத்தவர் பழனிசாமி என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.